வாசித்தாரேயானால் பசுக்கள் எல்லாம் அப்படியே புற்களை சாப்பிடுமா.
ஆனால் சரி,
சாப்பிடட்டும்.
இன்னொரு ராகம் வாசித்தாரேயானால் அப்படியே கிணற்றங்கரையில் குளத்தங்கரையில் சென்று தண்ணீர் அருந்துமா.
வாசித்தாரேயானால் ஆமா. ஓஹோ.
இன்னொரு ராகம் வாசித்தாரே ஆனால் அப்படியே கொண்டு தகையாறுமா.
ஆனால் ஆகா.
இப்படி சீங்குழல் சத்தத்தை கேட்டு பசுக்கள்லாம் செவி தூக்கி திருநடனம் ஆடுமா.
ஆஹா.
ஏன்னா அந்த கோபியர்கள் மத்தியில கோபாலன் அந்த ராகம் வாசித்தாரேயானால் அப்படி தன்னை மறந்து கோபியர்கள் அப்படி ஆழ்ந்த நிலைக்கு சென்று விடுவார்களாம்.
ஆ. ஆமா. ஆ.
அவ்வளவு மகிமையாக இருக்குமா. அதாவது கண்ணனுடைய சீங்குழல் சத்தம்.
சத்தம் இனிமை.
ஆ இந்த சத்தத்தை யார் காதில் கேட்டார்?
ஆ.
யாரம்மா கேட்டவர்கள்?
ஆதி கரைக்கின்ற சிவபெருமான் காதில் கேட்டார்.
ஆகா.
ஆகா, வந்து விட்டார் மாயாசிரி கண்ணன்.
அடடா. கண்ணன்.
ஆ, அரக்கனை கொல்ல வேண்டும் என்பதற்காக வந்துட்டார் ஐயா.
ஆமா, வந்துட்டாரு.
அப்படி என்று சொல்லி வேர்த்த உடம்போட்டு சட்டை விரிய, வேர்த்த உடம்போட்டு
ஆமாம்மா. அங்கே வேர்த்த உடம்போடு சடை விரிய,
வீர புலி தோளும் இடை தோவ, வீர புலி தோளும் இடை
வேர்த்த உடம்போடு சடை விரி, வேர்த்த உடம்போடு சடை விரி.
வேர்த்த உடம்போட்டு சட்டை விரிய,
அங்கே வீர புலி தோளோ இடை துவர், வீர புலி தோளோ இடை துவர். ஆ,
பறித்த கல்வர்க்கு பறித்த கல்வர்க்கு பயந்த
அங்கே பறித்த கல்வர்க்கு பயந்த,
பறக்க பறக்க விழித்து கொண்டு, பறக்க பறக்க விழித்து
அப்படி பறித்த கல்வர்க்கு பயந்தது, பறித்த கல்வர்க்கு பயன்.
பறித்த கல்வர்க்கு பயந்தவர்.
அங்கே பறக்க பறக்க விழித்து கொண்டு, பறக்க பறக்க விழித்து. ஆ,
இப்படியாக சிவபெருமான் அந்த சீங்குழல் சத்தத்தை காதில் கேட்டு வேர்த்த உடம்போடு சடைவிரிய வீர புலித்தோளும் இடைதோல பறித்த கள்வர்க்கு பயந்தவர் போல பறக்க பறக்க விழித்துட்டு ஓடோடி வருகின்றார்.
ஆமா. ஆஹா. சரி சரி. ஆமா ஆமா. மைத்துனா, என்ன இவ்வளவு மூச்சு வாங்குது?
என்ன என்ன?
இந்தாங்க.